வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரச்சனைகளோட வாழ பழகிக்க கூடாது, அது நம்மளை கொன்னுடும். பிரச்சனைகளை உருவாக்குறதும் நம்ம தான், அதற்கு தீர்வும் நம்ம தான். மகரிஷி ஐயா சொல்லுவார், என் குரு, மருத்துவம் பார்க்கறதுக்கோ பணம் கேட்கறதுக்கோ ஜோதிடம் பார்க்கறதுக்கோ நீ யாருக்கிட்டையும் என்ன பண்ணக்கூடாது, கையை ஏந்தக்கூடாது. இது எல்லாம் உங்ககிட்டே இருக்கு, எல்லா வித நன்மையும் உனக்குள்ளே இருக்குது. விவேகானந்தர் சொல்லுவார், மாளாத சக்தியடா மனித சக்தி, மண்டியிட்டு கிடக்குதுடா மனதுக்குள்ளே. முயற்சி செய்தால் முடியாதது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஆனா நம்ம ஒரு நூறு அடியில தண்ணி வருதுன்னா எழுபது அடி கூட தோண்டிடுவோம், அதுக்கு மேல தோண்ட மாட்டோம். பயம். இந்த நிலை நீடிச்சதுன்னா நம்ம என்ன வெற்றி பெற முடியும்? அப்ப என்ன பண்ணணும்? தண்ணி வர வரைக்கும் தோண்டணும். எல்லாரும் வாழ்க்கையில எல்லாரும் நினைச்சுன்னு இருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பிரச்சனைகள்லாம் சரியானா நிம்மதியா இருக்கலாம். அப்படி யாருக்குன்னா நடந்து பார்த்துருக்கீங்களா? நடக்கவே நடக்காது. முதல்ல நம்ம சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். ஆனந்தமா இருக்குது இருந்தோம்னாவே பிரச்சனைன்னு ஒண்ணு நமக்கு தெரியவே தெரியாது. எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம சந்திக்க தயாரா இருக்கணும். எப்படியாப்பட்ட பிரச்சனைனா வரட்டும், உயிர் போறது ஒண்ணும் இல்லை, போனா கூட போட்டோமே, பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க, சந்திங்க, நேருக்கு நேர் சந்திங்க. நேருக்கு நேர் சந்திச்சோம்னா பிரச்சனை நம்மளை விட்டு விலகிடும். அதை விட்டுட்டு பிரச்சனைக்காக பயந்து நம்ம ஓடி ஒளியக்கூடாது. எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் துணிந்து சந்திக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்னம்பிக்கை முதல்ல வேணும். அதுக்கு முன்னாடி உடல் நலம் வேணும், அதுக்கப்புறம் மனநலம் வேணும். உடல் நலம் மனநலம் நல்லா இருந்தாதான் பொருளாதார வளம் இருக்கும். பொருளாதார வளம் நல்லா இருந்தாதான் உறவுகள் பலம் இருக்கும். உறவுகள் பலம் நல்லா இருந்தாதான் நம்ம ஆனந்தமா வாழ முடியும். அப்போ பேசிக்கலான விஷயம் எது? உடல் நலம். உடல் நலத்துக்கு என்ன பண்ணணும்? யோகா. மனநலத்துக்கு தியானம், அகத்துக்கு அகத்தாய்வு, உயிருக்கு காயக்கல்பம், நம்ம உயிராற்றல் மேம்பட மௌனம். இது போல செய்துக்கினே போனீங்கன்னா படிப்படியா படிப்படியா உங்க பிரச்சனைகளை நீங்களே சால்வ் பண்ணிப்பீங்க. அப்பதான் அடுத்தவங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்க சொல்யூஷன் சொல்ல முடியும். நீங்களே நல்லா வாழலன்னு வச்சுக்கோங்க, உங்களால் அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவ முடியுமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. வாழ்க்கையை விட்டு ஓடினவங்க வாழ்க்கைக்கு ஏதாவது அறிவுரை சொல்ல முடியுமான்னா கண்டிப்பா முடியாது. வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே நல்லா வாழ்ந்து தானும் வாழ்ந்து பிறருக்கும் உதவி செய்யற அளவுக்கு மனப்பக்குவம் வந்துச்சுன்னா அவன்தான் தெய்வம், அவன்தான் கடவுள். பிறர் துன்பப்படும் போது நாம் நம் கண்ணிலிருந்து தண்ணி வரணும், அழுகணும், ஐயோ துன்பப்படுறாரே அவருன்ட்டு. அந்த இறைநிலை தான் தெய்வம். அந்த மாதிரி துடிக்கிற, அடுத்தவங்க துன்பப்படும் போது துடிக்கிற ஆத்மா தான் தெய்வம். அதுதான் இறைநிலை. ஆகவே பிறர் துன்பப்படும் போது பிரபஞ்ச விதி எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறர் துன்பப்படும் போது நீ ரசிச்சன்னா உனக்கு துன்பமா தான் வரும். பிறர் துன்பப்படும் போது நீ அழுதன்னா பிரபஞ்ச சக்தி பார்க்குது, ஐயோ இவன் துன்பம்னாவே பிடிக்கல இவனுக்கு, இவனுக்கு துன்பமே கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு என்ன பண்ற, துன்பமே உனக்கு கொடுக்கறது இல்லை. பிறர் துன்பப்படும் போது நீ ரசிச்சன்னா இவனுக்கு துன்பம் பிடிக்க போலதுன்ட்டு துன்பத்தையே கொடுக்கும். சோ நீ மாறாமல் இந்த உலகம் மாறாது. அப்ப எது மாறணும்? நம்ம தான் மாறணும். என்ன மாற்றம் வரணும்னா, பிறர் துன்பப்படும் போது ரசிக்கவோ கமெண்ட் பண்ணவோ கூடாது. மாறாக அவங்க துன்பப்படும் போது நம்ம அழணும், கஷ்டப்படணும், பிரார்த்தனை பண்ணணும் அவங்களுக்காக. அப்படி பண்ண ஆரம்பிச்சோம்னா பிரபஞ்ச சக்தி உனக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் நல்லதாவே கொடுக்கும். நீ யாருக்கிட்டையும் பிரச்சனைன்னு வெளில போக வேண்டிய வேலையே இருக்காது. முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. வாழ்க்கை உங்களை எங்க கொண்டு போதோ அங்க போங்க. அதுக்கு அதை என்ன பண்ணுங்க, ஏத்துக்கோங்க, அதன் வழியே செல்லுங்க. சாதனம் புரியுறேன்னு சொல்லி நீங்களா போய் சிக்கல்ல என்ன பண்ணக்கூடாது, மாட்டிக்கூடாது. உங்களை எங்க கொண்டு போய் நிக்க வைக்கணுமோ வாழ்க்கை அதுவே கொண்டு போய் நிக்க வச்சிடும். வாழ்க்கை மிகப்பெரிய குரு. இதை புரிஞ்சவன் பிஸ்தா. அவ்வளவுதான். நன்றி.